ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதி அற்புதமான பலன்கள் என்ன? ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் என்ன பலன்களை தருவார் என்றால், பூமி லாபத்தை தருகிறார். வீடு வாங்க போறீங்க, லேண்டு வாங்க போறீங்க, குபேர சம்பத்துகளை அடைய போறீங்க, இதெல்லாம் தருவார். அடுத்ததாக இந்த குரு பகவான் உங்களுடைய உடம்பை பார்க்கிறார். எப்படி? மீனராசிக்கு ராசியிலேயே சனி பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஜென்ம சனியாக இருக்கிறார். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருந்தேன், மீனராசிக்காரர்கள்லாம் இந்த ஜென்ம சனியினால அடிக்ஷன்ல மாட்டிக்க போறீங்க, பழைய கெட்ட பழக்கங்கள்லாம் வரும், நீங்கள் விட்டு ஒழிந்த பழக்கங்கள்லாம் மீண்டும் வரும். இதெல்லாம் காரணம் என்னவென்றால், ராசிநாதன் ராசியிலேயே சனி பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த வக்கரம் பெற்ற சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். குரு வக்கரம் பெற்ற சனியை பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? அந்த சனி நல்ல சனியாக, மங்கள சனியாக மாறுகிறார். அப்போ ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களை அடிக்ஷன் பண்ணிட்டு இருந்த சனி, அதே மாதிரி ராசியில் அமர்ந்து உங்களுக்கு டயர்ட்னஸை கொடுத்துட்டு இருந்த சனி அதனுடைய போக்கை மாற்றுகிறது. 11 12 கூடியவன் இந்த சனி. அந்த சனி பகவான் தன் போக்கை மாற்றுகிறார். மாற்றி என்ன பண்றார்? உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார். ஜென்ம சனியாக உங்களுக்கு தொடர்கிறார். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நேரம்தான். இந்த ஜென்ம சனி மங்கள சனியாக மாறும்போது, ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சனி 3 7 10 பார்க்கிறார். 10ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உலக புகழ் பெற போறீங்க.